marina beach இல் நேற்று வான் சகாச நிகழ்ச்சி நடைபெற்றது.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
வான் சகாச நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
வான் சகாச நிகழ்ச்சி நடைபெற்றது.
நீ எத்தனாவது வரை படிச்சிருக்க? நான் ஏழாவது பாஸ்னே. டேய், எனக்கு வெறி வர கூட இங்க இருந்து போயிடுறேன். உங்களுக்கு வெறி தான் போவேன்.
சூப்பர் சார். அந்த கசகசா
கசகசா
வான் சகாச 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 வான் சகாச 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 விமானப்படையின் தீரத்தை பறைசாற்றும் வண்ணம் சென்னை மெரினா பீச்சில் நேற்று வான் சகாச வான் சகாச நிகழ்ச்சி நடைபெற்றது.
பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இதையெல்லாம் தெரியுமில்ல ஒரு அரசாங்கத்திற்கு. ஒரு அரசாங்கம் என்று சொன்னால் மக்களை பாதுகாக்க வேண்டும், அதான் அரசாங்கத்துடைய கடமை.
எவனாச்சும் எதிர்த்து கேள்வி வைக்கிறீங்களா?
இன்றைக்கு உளவுத்துறை எதற்காக இருக்கின்றது? அந்த உளவுத்துறையின் மூலமாக எவ்வளவு பேர் அந்த சாகச நிகழ்ச்சி காண வருவார்கள் என்று தகவலை பெற்று அதற்கு தேவையான ஏற்பாடு செய்வது அரசுடைய கடமை. அதை செய்ய தவறியது அரசு. இதற்கு முழு பொறுப்பு ஸ்டாலின் தான் ஏற்கப்பட வேண்டும்.
வணக்கம் மாப்பிள, தேனியிலிருந்து மாப்பிள. பாசமா வந்தனா மாமா தேனி மாதிரி இருப்பேன், தேனி மாதிரி இனிப்பேன். பகையா வந்த மாமே தேனி ஈ மாதிரி கொட்டி கொட்டி உன் மூஞ்சிலாம் பொக்கலம் வந்துடுவான். அதை பார்த்துக்க, நீ ஜாக்கிரதையாரு. ஆ டண்டனக்கா டண்டக்கு டக்கா டக்கு டக்கா டண்டக்கு டக்கா டிங்கி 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 டிங்கி.
முடிச்சிடலாம்.
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காலை வணக்கம்.
வணக்கம் சார்.
மெரினா பீச்சில் நேற்று வான் சகாச நிகழ்ச்சி நடைபெற்றது.
இல்ல புரியல.
வான் சகாச நிகழ்ச்சி நடைபெற்றது.
சூப்பர் சார். அந்த கசகசா
வான் சகாச நிகழ்ச்சி நடைபெற்றது.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது, என்ன பண்றது?
இந்த வான் சக சாகச நிகழ்ச்சி.
இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட?
நான் அந்த அளவுக்கு படிச்சோம் இல்ல,
ஒன்னும் தெரியாது.
திராவிட முன்னேற்ற கழகத்தை உங்களை மாதிரி திராவிட கழகத்தை சார்ந்தவர்களும் கம்யூனிஸ்டுகளும் விடுதலை சிறுத்தைகளும் ஆக்கிரமித்து வைத்துக் கொண்டு, புரியுதுங்களா?
போடா இத்தவல ஈனப்பயல.
திமுகவை அண்ணாவுடைய கட்சியா நடத்துறதுக்கு விடுறது இல்ல, கருணாநிதி அவர்கள் கட்சியா நடத்துறதுக்கு விடுறது இல்ல, மு க ஸ்டாலின் கட்சியா நடத்துறதுக்கு விடுறது இல்ல. நீங்க வந்து திமுகவை எந்த திகாவை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் ராபின்சன் பூங்காவிலே உருவானதோ,
யாரா நீ? யாரு
நீங்க? அந்த இதே வந்து கலைஞர் உயிரோடு இருந்திருந்தா அது நடக்காது.
போடா.
திகாவை எதிர்த்து அரசியல் பண்ணது திமுக. தயவு செய்து திமுகவை சுதந்திரமா விடுங்கன்னு சொல்லி வக்காலத்து வாங்குறதுக்கு நீங்க யாரு?
யாரா நீ? யாரு?
யார கேக்குறான்?
டேய் லூசு, உன்னதான் கேக்குறேன்.
திமுக தயவு செய்து திமுகவை சுதந்திரமா விடுங்கன்னு சொல்லி வக்காலத்து வாங்குறதுக்கு நீங்க யாரு? திகாவை எதிர்த்து திமுக உருவாகல. திக சமுதாய இயக்கமா இருக்க விரும்பியது. பேரறிஞர் பெருந்தகை அறிவுலக மேதை அறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் இயக்கமாக வந்து தேர்தல் அரசியல் வர விரும்பினார். இதுதான் தானே வேறுபாடே தவிர வேற எந்த வேறுபாடும் கிடையாது.
அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
புத்தகங்களை காட்டுறீங்க புத்தகங்களை காட்டுறீங்கன்றாங்கல்ல, இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் சாகா பயிற்சிக்கு கூட்டிட்டு போயிட்டு முனவர் பாட்சா சாருக்கு அதெல்லாம் தெரியணும். இஸ்லாமியர்கள் நமக்கு எதிராக நிக்கிறாங்க, குழந்தைகள் ஆறாவது படிக்கிற குழந்தைய முன்னாடி நிக்க வச்சு கபடி விளையாடு, நிக்கிறவங்க இஸ்லாமியர், கிறிஸ்தவர், நாத்திகர்கள், நீ ஒருத்தனை பிடிச்சு அமுக்கிட்டேன்னு சொன்னா நம்ம வந்து நம்மளுடைய இந்து ராஜ்யத்தை அடைஞ்சிட்டதா அர்த்தம்னு சொல்லி சாகா பயிற்சியில ஆறாவது படிக்கிற பிள்ளைக்கு ஆர்எஸ்எஸ் சொல்லி கொடுக்குது.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
அது எவ்வளவு பெரிய ஒரு கெடுதலான அழிவு சக்தியாக வளர்ந்துட்டு வர்றப்ப
உங்களுக்குலாம் பத்து பைசா பிரயோஜனம் கிடையாதுடா. அது அங்கங்க சுத்தி இங்கே தான் வரும். ஏன்னா அதுக்கான வேலையை நாங்கள் உண்மையாக பண்ணி வச்சிருக்கோம். எச்சிப்பட
சொல்லி கொடுக்குறாங்களா?
சொல்லி கொடுக்கறதா இருக்கிறது டாக்குமெண்ட் இருக்கு சார். புத்தகத்தை இல்ல, நீங்க புத்தகத்தை எடுத்து காட்டுனீங்களே, அவ்வளவு சிரிப்பா அந்த புத்தகம்.
அவன் சிக்கி திக்கி திணறி தெரிச்சு ஓட போறான் பாரு. அப்ப தெரியும் யார் ஜோக்கர்.
இல்ல இல்ல நீங்க எடுத்து சார் நியூஸ் பேப்பர் ஒருத்தர் ரெக்கார்டிக்கலா எப்ப நடந்துச்சுன்னு தேதியோட எடுத்துறது உங்களுக்கு கிண்டல் இருக்கு, உங்களுக்கு கேலியா இருக்கு. பேப்பர்ல வருது என்ன ஸ்டேட்மெண்ட்? மறுப்பு எழுதுங்க, நீங்களே மறுப்பு எழுதுங்க.
ஏங்க நான் படிக்கலங்க.
படிங்க படிங்க, புத்தகத்தை தரேன் படிங்க. வாங்கி நீங்க படிக்காததுக்கு நாங்க
படிக்கிறதுக்கு
டெக்கோரம் என்ன மெயின்டைன் பண்ண சொன்னீங்களா? நீங்க மெயின்டைன் பண்ற டெக்கோரம் ரொம்ப அழகா இருக்கா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
சரி இல்ல இல்ல சிரிச்சுட்டே சொல்றீங்களே, புத்தகத்துல இருக்க ஒத்துக்க முடியாது, புத்தகத்துல ஒத்துக்க முடியாது, பேப்பர்ல இருக்க ஒத்துக்க முடியாது, கூகுள்ல இருக்கிறத ஒத்துப்போமா? உங்களோட டாக்குமெண்ட் என்ன? உங்களோட அதிகாரப்பூர்வமான ப்ரூஃப் என்ன? எதை வச்சுட்டு பேசணும்?
சரி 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 விடுங்க விடுங்க. Okay okay okay.
என்னடா என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு?
யாருன்னே தெரியல, ஒரு பொண்ணு
ஆர்எஸ்எஸ்ல இருந்து வெளியே வந்துட்டு ஆர்எஸ்எஸ்ல இருந்து வெளியே வந்து இருபத்தஞ்சு வருஷமா இதை போன்ற கேவலமான மோசமான தலித்துகளை ஓபிசி மக்களை நடத்தக்கூடிய கட்சி இல்லைன்னு வெளியே வராங்க. வெளியே வந்து வேற அமைப்புல சேர்றாங்க. அவங்க டாக்குமெண்டா இத்தனை வருஷம் நடந்ததை எழுதுறாங்க. எழுதுறதுக்கு மறுப்பு சொல்லி இது வரைக்கும் ஆர்எஸ்எஸ்ல இருந்து ஒரு புத்தகம் வரல. வெளிப்படையாக ஆர்எஸ்எஸ் கோல்வால்கர் சொன்னது டாக்குமெண்ட் இல்லையா? சாவர்கர் சொன்னது டாக்குமெண்ட் இல்லையா?
நன்றி நன்றி.
இந்தியாவுல இருந்தா நீ இந்துவா இரு, இல்லனா நீ இருக்க முடியாது. கோல்வால்கர் சொன்னது உண்மை கிடையாதா?
சரி, நன்றி நன்றி.
எது டாக்குமெண்ட்?
சாக்கா நடக்குதா?
நன்றி.
இல்ல சார், நீங்க அத கேளுங்க, நிறைய கேளுங்க.
சரி, அல்ல அவர் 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 சொல்லட்டும், அவர் சொல்லட்டும்.
டாக்குமெண்ட்?
ஓகே, நவநீத் சொல்லுங்க, ஏதோ குறுக்கிட விரும்புறீங்க.
எது டாக்குமெண்ட்னு கேளுங்க. கூகுள் தான் டாக்குமெண்டா, வாட்ஸ்அப் தான் document?
சுருக்கமா. Wait, wait, wait,
ஏண்டா நீங்க எவ்வளவு பெரிய வில்லைங்க, பெரிய பெரிய ஆளுகிட்ட எல்லாம் ஃபைட் பண்ணிக்கிறீங்கல்ல, லைஃப் அப்படியே மைண்டன் பண்ணி போய்கிட்டு இருக்க வேண்டியதானடா. அது ஏன்டா கூறுகட்டத்தனமா என்கிட்ட வந்து மோதுறீங்க? ஒரு பேஸ்கட் பார்த்து மோதவனா இப்ப உங்களுக்கு தானே நோஸ் கட்டு.
செல்லுன்னு நுழைஞ்ச உடனே கழுத்துல கையை வச்சு உள்ள தள்ளுறாங்க. பத்து பேர் இருக்காங்க அங்கேயே. இது ஃபர்ஸ்ட் டே நடந்தது. ஓகே, அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. லத்தில அட்டி விழுது, அட்டி விழுது, அடிக்கிறாங்க. நான் சொல்றேன், எனக்கு கை வலிக்குது வலிக்குது வலிக்குதுன்னு கத்துறேன். யாரும் எதுவும் பேசல. அட்டி விழுந்துகிட்டே இருக்கு.
என்ன அடி, பச்சை தண்ணி கூட கொடுக்காம போட்டு அடிச்சிருக்க நீ. எப்படி எல்லாம் உன் கால்ல விழுந்து கதறனா, இறக்கம் இல்லையா உனக்கு?
ஆக்ராவில் இருக்கிற இந்த குடும்பம் குழந்தை கோபாலகிருஷ்ணன் சிலையை வைத்து வழிபட்டு வராங்க.
ஓ, ரசிகையா? அவர் பெரிய மைக்கேல் ஜாக்சன், அவருக்கு ஒரு ரசிக விட்டா ரசிகர் மன்றமே வைப்பீங்க போல் இருக்கு.
இந்த குழந்தை கோபாலகிருஷ்ணனை ஆக்ராவுல உள்ள ஒரு தனியார் ஸ்கூல்ல நர்சரி கிளாஸ்ல அட்மிஷன் போட்டு தினமும் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வர்றது மட்டும் இல்லாம வீட்டுல இந்த கோபாலகிருஷ்ணனுக்கு A for apple B for பால்னு டியூஷனும் சொல்லி தராங்க இந்த வீட்டு பெண்கள்.
துபாயில தேள் கொட்ட துருக்கியில நெறி கட்டின கதையா இருக்கு.
सीखेंगे कि एप्पल को हम क्या करते हैं, खाते हैं।
இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, அந்த ஸ்கூல்ல நடந்த எக்ஸாம்ல கோபாலகிருஷ்ணன் ஐநூற்று ஐம்பதுக்கு ஐநூற்று நாற்பத்தி ஆறு மார்க் எடுத்திருக்காரு. அதுக்கான ரிப்போர்ட் கார்டையும் அந்த ஸ்கூல்ல கொடுத்திருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். இது என்னடா கொடுமை அப்படின்னு பார்த்தா அப்புறமா தான் தெரியுது, இந்த குடும்பம் மட்டும் இல்ல, உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற இன்னும் நிறைய குடும்பம் குழந்தை கோபாலகிருஷ்ணனை மந்த்லி ஃபீஸ் கட்டி ஸ்கூலுக்கு அனுப்பி படிக்க வச்சிட்டு இருக்காங்க.
உத்தரப்பிரதேசல எங்கேயோ போயிடுச்சு. உத்தரப்பிரதேசத்தை பத்தி பேச எனக்கு கெட்ட கோவம் வந்துரும் சொல்லிட்டேன். நீ வேற ஏதாவது பேசிக்க, அப்புறம் என்கிட்ட உத்தரப்பிரதேச பத்தி பேசாத. இல்ல சரி, சிங்க மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க யோகிஜி.
கார்த்தி ஏதாவது கார்த்தி ஒரு சினிமா ஃபங்க்ஷன், தமிழ்நாட்டுல இருந்து ஒரு நடிகர் ஒரு படம் எடுத்து ரிலீஸுக்கு வந்திருக்காரு. ஆங்கர் தான் கேட்கறான், தெலுங்கு ஆங்கர். அவ ஏன் லட்டு கேட்டா, நீ அவளை கேட்க மாட்டியா? உங்க ஊர்ல ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அதை வச்சு தமிழ்நாட்டுல இருந்த ஒரு நடிகன் கிட்ட லட்டு பத்தி என்ன சொல்லுவேன்னா, அவன் கௌரவமா அவன் ஏதோ சிரிச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அந்த சிரிப்பு முகத்தோட வேணாமா அப்படின்ட்டான். இல்ல இல்ல மோத்திச்சூர் லட்டு மறுபடியும் அவன் ரொம்ப சென்சிட்டிவ் வேணான்னா பக்கத்தில் சிரிச்சு, அவன் பக்கத்தில் சிரிச்சவனுக்கு இவனுக்கு கோவம் வந்துருச்சான். ஒரு தலைவனான பிறகு உன் காது பூமியில இருக்கணும். நீ போராடிட்டு லட்டுவை பத்தி மக்கள் சிரிச்சிட்டு இருக்காங்கன்னா அடடா ஜோக்கர் ஆகிட்டு இருக்கான்னு நீ புரியணும். அதுக்கெல்லாம் கோவப்படக்கூடாது.
அளவிடுற சாமி.
என்ன அப்படி பைத்தியம் மாதிரி பாக்குற?
मालूम है ना भाई, मुंबई का भाई। அண்ணாச்சி தமிழ்நாடு. <laughs> छोड़ दो यार, छोड़ दो, चलो।
நிறைய கூட்டம் வருதான் அப்படின்னு எங்க அண்ணன் பேசுறது சொல்லி வேற சொல்லி ஆமா வருதான் வருதான். அப்புறம் இரவான இன்னொன்னு வருதாமே, அப்ப தீர்வு
வேற
தீர்வு
வேற
தீர்வு
வேற.
அதை யாராவது சொல்லியிருக்கான். இரவான பிறகு இன்னொன்னு வருதாமே, இன்னொன்னு இவர் டக்குன்னு சரி
எங்க
நான் தானடா சொல்றேன், என்னைய தாண்டி யாராவது உடனே பதறிட்டு வந்து ஐயோ ஒரு சொல்லுகையா அவங்க அண்ணனுக்கு தெரிஞ்சு வச்சு கத்துறாரு.
பழுக்க தலையா அப்படியே எத்தனை தலை தனியா ஓடி போயிடும். ஏன்னா நம்ம நேரம் பாத்துக்கிட்டு ஓவரா பாத்துக்கிட்டு இருக்க குடியார கபோதி போயிட. இதுக்கு மேல ஏதாச்சும் பேசுற சங்க நினைச்சு.